ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. என்னங்க நீங்கள் புரட்டாசி மாதம் அதுவுமா ஃபிஷ்ஷெல்லாம் காமிக்கிறீங்கன்னு கோச்சிக்காதீங்க. இது ஏற்கனவே எடுத்த வீடியோ தாங்க. இப்போ தான் போஸ்ட் பண்ண டைம் இருந்தது. நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸாகவே அது இதுன்னு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதனால் வாங்க நம்ம வறுக்கிறதுக்கு வந்து பாறை மீனும் குழம்புக்கு வந்துட்டு ரெண்டே ரெண்டு கட்லா மீன், குட்டி கட்லா வாங்கியிருக்கோங்க. இதை நல்லா உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்தாலே தெரியும். இந்த பகுதியெல்லாம் நம்ம வந்து குழம்புக்கு பிரிச்சிட்டோம். அப்புறம் எப்படி மசாலா அரைக்கிறதுன்னு பாருங்கள். இந்த பிளேட்டில் என்னென்னலாம் மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். இஞ்சி, பூண்டு, குருமிளகு, சீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சிக்க போகிறோங்க. இதெல்லாம் இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது கூடயே வந்து கொஞ்சம் காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் த தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு ஒவ்வொருத்தருக்கும் சேர்த்தி போட்டால் பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் லிமிட்டாக இருந்தால் பிடிக்கும், அந்த மாதிரி தான். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இதை போயிட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் சொன்னதெல்லாம் இந்த பவுலில் எடுத்திருக்கேன் பாருங்கள். மிளகாத்தூள், மஞ்சள் தூள் அண்டு வந்து தனியாத்தூள் மூணுமே எடுத்தாச்சு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அது இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்க போகிறது இல்லைங்க. இது தாங்க இன்க்ரீடியன்ஸ். இதில் தான் நம்ம மீன் பொரிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன இந்த அரைக்கிறது எல்லாமே நம்ம போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு பாருங்கள் அளவாக சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் அரைச்சிட்டு இந்த லெமனை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். புழிஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைக்கும் போது நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தேன், அதனால தான் உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். கூடவே வந்துட்டு இந்த பேஸ்ட்டுகளுடைய நம்ம மசாலா வந்து உதிராமல் வர்றதுக்காக கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நம்ம கடலெண்ணெய் கூட சேர்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நல்லெண்ணெய் சேர்க்குறவங்களும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்சமாக கடலெண்ணெய் விடுறேங்க. விட்டுட்டு இந்த ஹோல் பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் விடும்போது உங்களுக்கு அந்த மசாலா வந்து உதிர்ந்து வராமல் மீனில் நல்லா பிடிச்சி வரும். ஒரு ஒருத்தர் மசாலா கலக்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, நம்ம சும்மா வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். பாருங்கள் சூப்பராக பிளெண்ட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த மசாலாவில் மீன்களெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக அரைச்சி செஞ்சு பாருங்களேன். கடையில் வாங்குகிற பவுடரை விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரிக்கும் போதே அவ்வளோ ஒரு மணமாகவும் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே மீன்கெல்லாம் வந்து நம்ம மசாலா போட்டு எடுத்து வச்சாச்சு. குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. அப்போ தாங்க நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி நம்ம பொரித்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நான் ஒன் பை ஒன்னாக பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த சில பீசஸ் எல்லாம் போட்டு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ரைஸ் அண்ட் ரசம் வச்சாச்சுங்க. இப்போ வாங்க, இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு ஒன் பை ஒன்னாக பொரிச்சு எடுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறம் பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த ஒரு டைமில் நம்ம இதை பொரிக்க போகிறோம். வாங்க, அடுப்பில் கடாய் வச்சாச்சுங்க. கடாயை வச்சுட்டு பாருங்கள், ஒன் பை ஒன்னாக ஃபர்ஸ்ட் வந்து இந்த மீன் தான் வேணும்னு கேட்டாங்க. ஏன்னா இது நம்ம அடிக்கடி செய்கிறதில்ல. ஸோ அதனால் இதை ரெண்டையும் போட்டு பொரிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் வந்து நம்ம அடுப்பை ஃபஸ்ட்டில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மீன் போடும்போது கொஞ்சம் அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்டு பார்த்து இந்த மசாலா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். நாங்கள் மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. லஞ்ச் வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்பவுமே டேஸ்டிங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி அந்த பவுடர்லாம் யூஸ் பண்ணாலும் நான் சொன்ன அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு அரைச்சிட்டு பொரித்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். கிட்ஸு கூட காரம்லாம் அளவாக சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. ஒரு சிலருக்கு மீன் சாப்பிட்டா அந்த வயிறு உப்பசம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த பூண்டு இஞ்சி இதெல்லாம் அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கும்போது ஒன்றுமே பண்ணாதுங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிட்ணுன்னு தோணுது. நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்மளோட ரெசிபிஸ் வீடியோலாம் வாரத்தில் ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ வரும். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கும் உங்களோட சப்போர்ட் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.